இந்த ரெவரண்ட் என்கிற பட்டம் வந்துட்டு மனிதனுக்கு வைக்கலாமா இது தகுதியானதா என்பதை வந்துட்டு வசனங்களை கொண்டு ஆராய்ந்து பார்ப்போம் முதல்ல இந்த ரெவரண்ட் அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டு ரெவரன்ஸ் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து தான் வருகிறது ரெவரன்ஸ் அப்படின்னு சொன்னாக்க பயபக்தி என்று அர்த்தம் ரெவரன்ஸ் என்றால் பயபக்தி என்று அர்த்தம் ரெவரண்ட் என்றால் பயபக்திக்கு உரியவர் வேர்தி ஆஃப் ரெவரன்ஸ் அப்படின்னு சொல்லி அர்த்தம் ரெவரண்ட் மீன்ஸ் வேர்தி ஆஃப் ரெவரன்ஸ் பயபக்திக்கு உரியவர் அப்ப இன்றைய கால போதகர்கள் பயபக்திக்கு உரியவர்களா அல்லது கருத்து

டிரான்ஸ்லேஷன்ல வாசிக்கிறேன் பிரைஸ் த லார்ட் ஆல் யூ ஹூ ஃபியர் ஹிம் ஹானர் ஹிம் ஆல் யூ டெசிண்டன்ஸ் ஆஃப் ஜேக்கப் ஷோ ஹிம் ரெவரன்ஸ் ஆல் யூ டெசிண்டன்ஸ் ஆஃப் இஸ்ரேல் இங்க பிரைஸ் தி லார்ட் அப்படின்னு சொல்லி எழுதி இருக்குது ஸோ எல்லோ ஆர்டி கேபிட்டல் லெட்டர்ல வந்திருக்குது இது கர்த்தரை குறிக்கிறது ஸோ கர்த்தரை துதியுங்கள் என்று சொல்லும் பொழுது யூ ஹூ ஃபியர் ஹிம் எப்பொழுதோ ரெவரன்ஸ் அப்படின்னு வரும் பொழுது பார்த்தீங்கன்னா பயபக்தின்னு வரும் பொழுது பயம் என்கிற வார்த்தையும் இருக்குது அதனால தான் ஃபியர் அப்படின்ற வார்த்தையும் இருக்குது ஷோ ஹிம் ரெவரன்ஸ் பயபக்தியை வந்துட்டு கர்த்தருக்கு காண்பியுங்கள் என்று வேதம் சொல்கிறது இதே வசனத்தை தமிழ்ல வாசிச்சு பார்த்தோம்னு சொன்னாக்க இதுல கடைசி பகுதியில இசரவேலின் வம்சத்தாரே நீங்கள் எல்லாரும் அவர் பேரில் பயபக்தியாயிருங்கள் இங்கிலீஷ்ல ஷோஹிம் ரெஃபரன்ஸ் அப்படின்னு வந்திருக்கு தமிழ்ல பயபக்தியாயிருங்கள் என்று எழுதியிருக்கிறது கர்த்தர் ஒருவரே நமது பயபக்திக்கு உரியவர் என்பதனாலதான் வந்துட்டு கர்த்தர் மேல பயபக்தியா இருங்கள் என்று வேதம் சொல்கிறது இங்கிலீஷ்ல ரெஃபரன்ஸ் என்ற வார்த்தை இருக்குது தமிழ்ல பயபக்தியா இருங்கள் என்று எழுதியிருக்கிறது கர்த்தராகிய தேவன் ஒருவரை நமது பயபக்திக்கு உரியவர் மனிதர்கள் இந்த பட்டத்தை வைத்துக் கொள்வது இது தகுதியானது கிடையாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் தொடர்ந்து வாசிப்போம் சங்கீதம் எண்பத்தி ஒன்பது ஏழாம் வசனம் காட் இஸ் கிரேட்லி டு பி பியர்ட் இன் தி அசம்பிளி ஆஃப் தி சைன்ஸ் அண்ட் டு பி ஹேட் இன் ரெவரன்ஸ் ஆஃப் ஆல் தம் தட் ஆர் அபவுட் ஹிம் சோ இங்க God is greatly to be feared. கர்தர் ஒருவரே நமது பயத்திற்கு உரியவர் அதே போல டு பி ஹேட் இன் ரெவரன்ஸ் ஆஃப் ஆல் தம் அப்பனா நம்முடைய பயபக்திக்கு உரியவர் கர்த்தர் ஒருவர் மட்டுமே என்ற இந்த

எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல வாசிக்கிறேன் வேர் ஃபோர் வி ரிசீவிங் அ கிங்டம் விச் கெனாட் பி மூட் லெட் அஸ் ஹாவ் கிரேஸ் வேர் பை வி மே சர்வ் காட் அக்செப்டபிளி வித் ரெவரன்ஸ் அண்ட் காட்லி ஃபியர் தமிழ்ல ஆதலால் அசைவில்லாத ராஜ்ஜியத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பெரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவும் இதுல தமிழ்ல இங்கிலீஷ்ல ரெண்டு இடத்துல அழகா வந்திருக்குது தமிழ்ல வந்துட்டு பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யணும் இந்த பயத்தோடும் பக்தியோடும் இதைத்தான் இங்கிலீஷ்ல வந்துட்டு ரெவரன்ஸ் அண்ட் காட்லி பியர் அப்படின்னு எழுதி இருக்கு ஏற்கனவே சொன்னது போல ரெவரன்ஸ் அப்படின்ற வார்த்தை எந்தெந்த வசனத்துல இருக்குதோ அங்க வந்துட்டு ஃபியர் பயம் என்கிற வார்த்தையும் இருக்கும் ஏன்னா ரெவரென்ஸ்னு சொன்னாக்க பயபக்தி தான் ரெவரன்ஸ் என்கிற வார்த்தை வந்துட்டு குறிக்கிறது அப்படின்னா கர்த்தருக்கு மட்டும்தான் பயத்தோடும் பக்தியோடும் பிரியமாய் ஆராதனை செய்யணும் அப்ப ஒரு மனுஷன் வந்துட்டு ரெவரென்ட் அப்படிங்கிற பட்டத்தை வைத்து கொண்டானாக்க அவனுக்குள்ள எவ்வளவு பெருமை இருக்கிறது என்பதை நீங்களே நிதானித்த பாருங்கள் ரெவரண்ட் என்ற பட்டத்தை வந்துட்டு ஒரு போதகன் தனக்கு தானே வைத்து இருந்தானா அவனுக்குள்ளற தான் செயல்படுகிறது அப்படிங்கறதை ஈஸியா நம்ம தெரிஞ்சுக்கலாம் பரிசுத்த அந்த மனுஷனுக்குள்ளற இல்ல அப்படிங்கறதை நீங்களே நிதானிச்சுக்கலாம் எபிரேயர் 11 ஆம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நீங்க இங்கிலீஷ் ஸ்டாண்டர்ட் வெர்ஷன்ல வாசிக்கலாம் இல்லன்னா NASB ல வாசிக்கலாம் இல்லன்னா amplified பைபிள்ல வந்துட்டு வாசிக்கலாம் வசனம் சொல்கிறது by faith noah being warned by god concerning events as

எல்லோருமே அந்தி கிறிஸ்துக்களா இருக்கிறார்கள் அப்படின்றத நல்லாவே நம்ம தெரிஞ்சுக்கணும் எது பரிசுத்தாவை எது வந்துட்டு அசுத்தாவி என்பதை நம்ம வேறு வெறுத்து பார்க்கணும் பரிசுத்தாவி இருக்கிறவங்க வந்துட்டு என்ன நீ சகோதரன் சொன்னா போதும்னு சொல்லி சொல்லுவாங்க நீ எனக்கு பட்டம் எல்லாம் கொடுக்க வேண்டாம்ப்பா என்ன நீ சகோதரன் கூப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஆனா அசுத்தாவி இருக்கிறவங்க பட்டங்களை எதிர்பார்ப்பாங்க என்ன நீ வந்துட்டு ரெவரண்டன் கூப்பிடணும் அதைப் போன்ற பட்டங்களை எதிர்பார்ப்பவர்கள் அசுத்தாவியை உடையவர்கள் அப்படின்றத நல்லாவே தெரிஞ்சுக்குங்க யோனா முதல் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை ஆம்ப்ளிஃபைட் பைபிள்லையும் யங்ஸ் லிட்டரல் டிரான்ஸ்லேஷன் இருக்குது அதுல வாசிச்சு பார்த்தீங்கன்னா ரெவரண்ட்லி அப்படின்ற வார்த்தை இருக்குது சோ

இருக்கிற எல்லா வசனங்களையும் fear அப்படின்ற வார்த்தையுமே சேர்ந்து தான் வருகிறது ரெவரன்ஸ் அப்படின்னு சொன்னா பயமும் பக்தியும் கலந்தது தான் ரெவரன்ஸ் ஐ ரெவரன்ட்லி ஃபியர் அண்ட் வேர்ஷிப் த லார்ட் எப்பொழுதுமே கர்த்தருக்கு மட்டும்தான் வந்துட்டு பயபக்தி என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு அதனாலதான் கர்த்தருடைய நாமம் ஹோலி அண்ட் ரெவரண்ட் இஸ் நேம் அப்படின்றத சங்கீதம் ஒன்பதுல வாசிச்சோம் கர்த்தர் ஒருவரை அப்படின்ற நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா இன்றைக்கு ரெவரண்ட் என்று தங்களை தாங்களே அழைத்துக் கொள்கிற ஆயிரக்கணக்கான போதகர்களும் அந்த கிறிஸ்துவை போலதான் செயல்படுறாங்க இவர்களுக்குள்ளார இருப்பது வந்துட்டு நாவி அசுத்தாவி தாழ்மையினாவி இவங்கள்ட்ட இல்லை என்ற பரிசுத்த ஆவி இவங்கள்ட்ட இல்லை என்றதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் ஆதி சபைகளில் நீங்க வாசிச்சு பார்க்கும்பொழுது பொழுது ஒருவர் ஒருவரை கூப்பிடும் பொழுது அவங்க ரெவரண்ட் அப்படின்லாம் கூப்பிட்டுக்கல அவங்க ஒருத்தர ஒருத்தர சகோதரர்கள் கூப்பிடும் பொழுது குறிப்பா அப்போ ஒருவரை ஒருவர் ரெஃபர் பண்ணும் சகோதரன் என்று சொல்லிதான் அவங்க ரெஃபர் பண்ணிக்கிட்டாங்க இதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் ரெண்டு பேரும் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் ரெண்டாவது பகுதியில் நமக்கு பிரியமான சகோதரனாகிய பவுலும் தனக்கு அருளப்பட்ட ஞானத்தினாலே இப்படியே உங்களுக்கு எழுதியிருக்கிறான் பேதர் வந்துட்டு பவுல எப்படி கூப்பிடுறான் சகோதரன்

அவள் எப்படி கூப்பிடுறான் சகோதரனாகி அப்பல்லோ அப்படின்னு தான் கூப்பிடுறான் இன்னைக்கு அநேக கள்ள போதகர்கள் வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் எப்படி கூப்பிட்டுக்கிறாங்க இவர் ரெவரண்ட் பாஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க அவரும் இவரை ரெஃபர் பண்ணும் பொழுது ரெவரண்ட் பாஸ்டர்னு சொல்லி சொல்றாரு இது வந்துட்டு மாய் மாலமான வந்துட்டு ஒரு கூட்டமா இருக்கிறது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இவர்கள் பிசாசின் ஆவியை உடையவர்களா இருந்துதான் தங்களுக்கு தாங்களே மேன்மையை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நல்லாவே நம்ம தெரிஞ்சுக்கணும் ஒரு ரெவரண்ட் என்று தன்னை தானே அழைத்துக் கொள்ளுகிற ஒரு சகோதரனை பார்த்து பிரதர் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பாருங்க கூப்பிட்டு பார்க்கும் பொழுது அவர் நான் வந்துட்டு பிரதர் கிடையாது நான் ரெவரண்ட் நான் பாஸ்டர் அப்படின்னு தனக்கு தானே ஒரு பட்டத்தை கொடுத்துக்கிறாருன்னு சொன்னாக்க அவருக்குள்ளார செயல்படுவது வந்துட்டு அசுத்தாவி என்பதை நீங்களே கண்டுபிடிச்சிடலாம் நீங்க செக் பண்ணி பாருங்க தன்னைத்தானே பெரிய பட்டங்களை கொடுத்து அழைத்து கொண்டிருக்கிறவர்களை பார்த்து மோஸ்ட் ரெவரண்ட்னு சொல்லிக்கிறவங்க ரெவரண்ட்னு சொல்லிக்கிறவங்க வந்துட்டு தன்னைத்தானே அப்போ சொல்லன் தீர்க்க தரிசி பாஸ்டர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறவங்களை பார்த்து சிம்பிளா போய் பிரதர் நீங்க நல்லா இருக்கிறீங்களா அப்படின்ற வார்த்தையை சொல்லி பாருங்க என்ன பார்த்து நீ எப்படி பிரதர்னு கூப்பிடலாம் நான் கிடையாது பட்டங்களை கொடுத்துக் கொண்டார்களான அவர்களுக்குள் செயல்படுவது என்பதை இப்படி செயல்படுகிற போதர்களை விட்டு விலக வேண்டும் என்று வசனம் சொல்கிறது ரோமர் பனிரெண்டு மூணு வாசிப்போம் உங்களில் தன்னை குறித்து என்ன வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவன் அவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணம் உள்ளவனாய் என்ன வேண்டும் வசனம் தெளிவாக

சிம்மாசனம் மனுஷனை நன்மை என்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார் நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற எண்ணத்தை கர்த்தர் உண்டத்தில் கேட்கிறார் கத்தராக ஏசு கிறிசு நம்மிடத்தில் என்ன விரும்புகிறார் மனத்தாழ்மையா நடக்கணும் இல்லைங்களா இந்த மனத்தாழ்மையை தான் கர்த்தர் வந்துட்டு நம்மிடத்தில் விரும்புகிறார் அதை அல்லாமல் வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார் என்று வேதம் தெளிவாவே நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது அப்ப மனத்தாழ்மையா போதிக்கிற போதகர்கள் எப்படி இருப்பாங்க என்ன நீங்க பிரதர்னு கூப்பிட்டாலே போதும் என்ன ரெவரண்ட் கூப்பிட வேண்டாம் அந்த பட்டம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி சொல்லிடுவாங்க இந்த மனத்தாழ்மை ஒன்றை மட்டும்தான் கர்த்தர் வந்துட்டு கிறிஸ்தவர்களிடமும் போதகர்களிடமும் எதிர்பார்க்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் ரெவரண்ட் என்று தன்னைத்தானே தானே அழைத்துக் கொள்பவர்கள் அந்த கிறிஸ்துவன் ஆவியை உடையவர்களா இருக்கிறார்கள் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும் தீத்து மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுது வேத புரட்டனா இருக்கிற ஒருவனுக்கு நீ இரண்டொரு தரம் புத்தி சொன்ன பின்பு அவனை விட்டு விலகு ரெவரண்டன் தன்னை அழைத்துக் கொள்கிறார்களா அவங்களுக்கு போய் புத்தி சொல்லுங்க எப்பா நீ பண்றது தப்புப்பா ரெவரண்டன் சொல்லிக் கொள்றது தப்பு

ஒப்புக்கொள்ளாமல் வேற்றுமையான உபதேசங்களை போதிக்கிறவனானால் அவன் இருமாப்புள்ளவனும் ஒன்றும் அறியாதவனும் தர்க்கங்களையும் வாக்குவாதங்களையும் பற்றி நோய்கொண்டவாயிருக்கிறான் அவைகளாலே பொறாமையும் சண்டையும் தூஷணங்களும் உள்ளவர்களும் சத்தியமில்லாதவர்களும் தேவ பக்தியை ஆதாய தொழில் என்று எண்ணுகிறவர்களுமாயிருக்கிற மனுஷர்களால் உண்டாகும் மாறுபாடான தர்க்கங்களும் பிறக்கும் இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகும் கர்த்தர் யாரை விட்டு விலக சொல்கிறார் தேவ பக்தி உபதேசங்களை ஒருவன் ஒப்பு கொள்ளவில்லை என்றால் அவனை விட்டு விலகின் சொல்லி சொல்றார் இருமா புள்ளவனார்தான் அவனை விட்டு விலகுன்னு சொல்றார் தன்னை தானே சகோதரன் சொல்லி அழைத்துக் கொள்ளாமல் நான் நான் ரெவரண்ட் மோஸ்ட் சொல்லி அழைத்துக் கொள்கிறார் இந்த இருமா புள்ள போதகர்களை விட்டு விலகுங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார் நீங்க அவங்களோட தொடர்ந்து வந்து பயணித்தீங்கனாக்க சண்டைகள் உண்டாகும் தூஷணங்கள் உண்டாகும் இந்த வசனம் சொல்கிறது குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா தேவபக்தி ஆதாய தொழில் என்று எண்ணுகிறவர்கள் என்றும் இந்த வசனம் சொல்கிறது குறிப்பா இன்னைக்கு தசமபாகம் கேட்பவர்கள் தான் தன்னை